ஆளுமைமிகு_அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. நம்ம என்ன பண்ணோம்னா, போன வீடியோவில் அதாவது இப்போ பணியில் சேர்ந்து 30 வருஷம் வரைக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன பணப்பலன் கிடைக்குன்னு போட்டோம். அது நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ வருஷமெல்லாம் போடாதீங்க, 20 வருஷம் 15 வருஷத்துக்கு போடுங்கன்னு இருக்காங்க. ரெண்டாவது அதனால இதை போட்டிருக்கோம். ரெண்டாவது போன இந்த ஏற்கனவே வெளியிட்ட ஜியோ நம்பர் 7 9/1/2026 என்ன இருந்ததுன்னா, அந்த பே ப்ளஸ் டிஏன்னு இருந்தது. அது வந்து நம்ம கூட தெளிவுரை தேவைன்னு சொல்லியிருந்தோம். அது தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ 1/1/2026லேருந்து பே கமிஷனுடைய காலம் துவங்கி விட்டது. இப்போ வந்து இன்னைக்கு தேதியிலேருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பே ப்ளஸ் டிஏக்கு தான் புது பே வரப்போகுது. ஆகையினால பே ப்ளஸ் டிஏக்கு pension பார்க்குறது நல்லது தான். அதனால இப்போ அந்த அளவு பார்க்குறோம். பே ப்ளஸ் டிஏவோட நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, இதில் போட்டிருக்கிறத விட 26%லேருந்து 32% வரைக்கும் அதிகம் வரும். நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. நான் வந்து பே கமிஷனுக்கு முன்னால் உள்ள வேலை போட்டிருக்கேன். இதில் உள்ளது 26%லேருந்து 32% வரைக்கும் அதிகம் வரும். இப்போ முதல்ல பார்ப்போம். 3 பதவிக்கு நான் போட்டிருக்கேன். அசிஸ்டண்ட்டு உதவியாளர், அவருடைய சர்வீஸ் 16 வருஷம், பே ப்ளஸ் டிஏ 63,360. அதாவது பே வந்து 39,600, டிஏ 23,760. அவருக்கு எவ்வளோ pension வரும்னா 16,900 தான் வரும். இந்த கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, 30 வருஷம் வேலை பார்த்தா தான் முழு பென்ஷனுங்கிற கணக்கு பண்ணி அந்த கணக்கு போட்டிருக்கோம். அது மாறினா நான் மறுபடியும் போடுறேன். ஆனால் இப்போதைக்கு pension ரூல் அதில் மாறலை. இதுதான் pension ரூல் 1/7/96லேருந்து உள்ளது, அது போட்டிருக்கோம். ஸோ இவர் இந்த பேசிக் பேக்கு இவர் பார்த்துருக்கிற 16 வருஷம் பணிக்கு 16,900. இவர் முழுசாக 30 வருஷம் பார்த்துருந்தாருன்னா கிட்டத்தட்ட 31,830 ரூபா கிட்டத்தட்ட வரும். ஆனால் இவர் பார்த்தது 16 வருஷம், அதனால 16,900. இவர் கம்யூட்டேஷன் இதில் 3ல் ஒரு பங்கு பண்ணலாம், 5,53,882. இவருக்கு கிராஜுவிட்டி 5,06,880. அவருடைய ஃபேமிலி pension 10,140. அதுக்கப்புறம் இதே இவர் அடுத்த வருஷம் 17 வருஷம், 17 வருஷம்னா அந்த இது வந்து இப்போ இது இன்னைக்கு தேதியில் 18 ஆறு இருக்குது. 17 வருஷம், அதாவது அடுத்த வருஷம் 8 ஆறு பாருங்க. இதில் வந்து பே ப்ளஸ் 60 டிஏ, 60% டிஏ போட்டிருக்கோம். அடுத்தாப்புல நம்ம பே ப்ளஸ் 62% டிஏ போட்டிருக்கோம். ஏன்னா இந்த 2026க்கான 60% டிஏ சேர்த்தா இதில் போட்டிருக்கோம். இன்னும் ஒரு டிஏ தான் வரணும், அதனால 62 போட்டிருக்கோம். ஆக 66,096, pension 18,730, commutation 6,24,334. இது வந்து பணிக்கொடை வந்து 561,816, ஃபேமிலி pension 112.40. 18 வருஷம் வேலை பார்த்தா அது அடுத்த வருஷம் 2028 வரைக்கும் இருந்தாருன்னா அவருடைய பேசிக் பே 70,140 இருக்கும். pension 21,050, commutation 6,89,673, gratuity 631,260, family pension 12,630. நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ ரைஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்குள்ளேயே எவ்வளோ ரைஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது மாதிரி 30 வருஷம் போனால் எவ்வளோ நீங்களே கணக்கு பண்ணிக்கிறீங்க. நர்ஸு, ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க 16 வருஷம் 89,760 பே ப்ளஸ் டிஏ. அவங்களுக்கு pension 23,940, commutation 784,658, gratuity 718,080, family pension 14,370.
அதே நர்ஸ் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகணும்னு வச்சுங்க, பே ப்ளஸ் டிஏ 93,636 இருக்கும். அவங்களுடைய pension 26,530 இருக்கும். கம்யூட்டேஷன் 8,69,515, கிராஜுவிட்டி 795,906, 15,920 ரூபா ஃபேமிலி pension. அப்புறம் 18 வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகணும்னு வச்சுங்க, அல்ல இப்போயே கூட 18 வருஷம் இருக்கலாம். 18 வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா, அடுத்த வருஷம் வேலை பார்த்தாங்கன்னா பே ப்ளஸ் டிஏ 99,365. ஒரு வருஷம் எப்படி ரைஸ் ஆகிருந்து நான் போட்டிருக்கேன். 99,365 ஆகும். அப்போ அவங்களுடைய pension 29,810, commutation 9,76,987, gratuity 894,285, 17,900 ரூபா ஃபேமிலி pension. இதில் என்ன பார்த்துக்கணும்னா இதுக்கும் இதுக்கும் டிஏ உண்டு. எப்போலேருந்து 2026 ஜூலைலேருந்து ரெண்டுக்குமே டிஏ உண்டு. என்ன பர்சன்டேஜ் உண்டோ இது அப்படியே தான் இருக்கும். இந்த சம்பளத்துக்கு இந்த பே கமிஷன் வரைக்கும், அதாவது 31/12/2035 வரைக்கும் இதுதான் கம்யூட்டேஷன், இதுதான் கிராஜுவிட்டி. ஆனால் கிராஜுவேட் என்ன ஆகும்னா அந்த டிஏ ஏற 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 ஏறும் இந்த சம்பளத்துக்கு. ஆனால் அதே சமயம் 30 வருஷம் வேலை பார்த்தா கம்யூட்டேஷன் pension உயரும், கம்யூட்டேஷன் உயரும், கிராஜுவிட்டி உயரும். சரிதானா? இதுதான் நிலவரம். சரி, இது வந்து ரெண்டு பதவிக்கு பார்த்தோம். இன்னொரு பதவிக்கு பார்ப்போம். கிராஜுவேட் டீச்சர், அதாவது பட்டதாரி ஆசிரியர், பிடிஎஸ்ன்னு சொல்கிறது. அவங்க இது வந்து சர்வீஸு, இது pay plus DA, pension, commutation, பணிக்கொடை, குடும்ப போட்டிருக்கோமா? 18 வருஷம் சர்வீஸு. அவருடைய பே ப்ளஸ் டிஏ 1,11,840. அவருடைய pension இந்த 18 வருஷத்துக்கு 33,560. இதே 30 வருஷம் வேலை பார்த்துருந்தாருன்னா 55,500, 55,840 வந்துருக்கும். ஆனால் சர்வீஸ் 18 வருடங்கிறதுனால pension 33,560, commutation வந்து 10,99,897, கிராஜுவிட்டி 10,06,560, குடும்ப pension 20,130, 140. அதாவது குடும்ப பென்ஷனுங்கிறது இந்த பென்ஷனில் 60% இது நம்ம போடுறது இந்த பென்ஷனில் 60%, அதுதானா? அப்புறம் அதுலேயும் ஒரு இது நீங்கள் வச்சுக்கணும். இந்த 60% கரெக்ட், அது அவ்வளோதான், அது அப்படியே வச்சுக்கலாம். அது ஏன்னா அடுத்த வீடியோவில் நான் ஒரு இது விளக்கம் சொல்கிறேன், ஜியோ வந்து இப்போதைக்கு நீங்கள் கேட்டதுனால இது போட்டிருக்கேன். அப்புறம் இதே பிடிஎஸ் வந்து 19 வருஷம் வேலை பார்க்குறாரு. அவருடைய பே ப்ளஸ் டிஏ 116,640. அதாவது இந்த வருஷம் பே ப்ளஸ் 60% டிஏ, இது பே ப்ளஸ் 62% டிஏ. pension 36,940, commutation 12,10,713, gratuity எவ்வளோ, குடும்ப pension அவ்வளோ. 20 வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிறார். 1,23,914, pension 41,310, 13,53,977, gratuity எவ்வளோ, ஃபேமிலி pension 24,790. DA தான் நான் போட்டிருக்கோம். இதான் நான் சொல்லிட்டேன். 26லேருந்து 32 வருஷம் வரைக்கும் பர்சன்ட் வரைக்கும் இந்த 1/1/2020க்காக அதிகரிக்கும். இதோட டிஐ சேரும். இந்த pension கூடவும் அந்த குடும்ப pension கூடவும் டிஐ சேரும். சரிதானா? இப்போதைக்கு குறைந்தபட்ச pension 7,850 இருக்குது. குறைந்தபட்ச குடும்ப pension அவ்வளோதான் இருக்குது. அது எப்படிங்கிறது மட்டும் நிர்ணயம் ஆகணும். இந்த ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்களுக்கும் 10 வருஷத்துக்கு குறைஞ்ச சர்வீஸ் உள்ளவங்களுக்கும் ஜியோ வந்தோடனே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.